புனித மற்றும் திருச்சபைகளின் புனிதராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் ஆவார் நாட்டின் டொலோடோ மாகாணத்தின் இஸ்லாமிய மத தலைவர் ஒருவரது மகளாக பிறந்தவர் ஆவார் இயற்கையிலே இரக்க குணம் கொண்ட கசில்டா கிறிஸ்தவ கைதிகளின் மீது மிகுந்த இரக்கம் காட்டினார் தமது இஸ்லாமிய மதத்தின் மீது விசுவாசம் கொண்டிருந்த இவர் தினம்தோறும் கிறிஸ்தவ கைதிகளுக்கு ரொட்டிகளை மறைவாக கொண்டு வந்து கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் ஒரு நாள் இவர் கிறிஸ்தவ கைதிகளுக்கு கொடுப்பதற்காக ரொட்டிகளை தமது ஆடையில் மறைத்து எடுத்து செல்கையில் எதிர்ப்பட்ட இஸ்லாமிய போர் வீரர்களால் சோதனையிடப்பட்டார் அவர்கள் இவரை சோதித்தபோது இவரது ஆடையில் மறைவாக வைக்கப்பட்டிருந்த ரொட்டிகள் அழகிய ரோஜா மலர்களாக மாறியிருந்தது கசில்டா தமது இளம் வயதில் நோய்வாய்ப்பட்டார் உள்ளூர் அரேபிய மருத்துவர்கள் இவரை குணப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை இவரிடம் இல்லாதிருந்தது அதனால் இவர் உள்ளூர் மருத்துவர்களின் சிகிச்சையை ஏற்றுக்கொள்ளவில்லை வடக்கு ஸ்பெயினில் உள்ள சான் விகன்சோ திருத்தலத்திற்கு புனித பயணம் மேற்கொண்டால் தமது நோய்கள் தம்மை விட்டு விலகும் தாம் குணமடைவோம் என்று கசில்டான் நம்பினார் இவரை போலவே நோய்வாய்ப்பட்ட மக்கள் திருத்தல புனித பயணம் மேற்கொண்டிருந்தனர் அவர்களில் அநேக இரத்த ஒழுக்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆவார் சான்விகன்சோ திருத்தலத்தின் புனித நீரை வேண்டி அருந்தினார் அவரே இந்த திருத்தலத்திற்கு குட்டி சென்ற சக்தி என்னவென்று இதுவரை யாரும் அறியார் ஆனால் வியக்கத்தக்க வகையில் இவர் குணமுற்றார் இதன் பிரதிபலனாக கசில்டா கிறிஸ்தவ மதத்தை மனமாற ஏற்றார் பர்கோஸ் என்னும் இடத்தில் இவர் திருமுழுக்கு பெற்றார் தனிமையிலும் தவ வாழ்வினை வாழ்ந்தார் இவர் சுமார் நூறு வருடங்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது இவர் கிபி ஆண்டு நம்பப்படுகிறது சரித்திரம் முழுவதுமே கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமியர்களுக்கிடையே ஒரு பதட்ட வந்திருக்கிறது சில வேளைகளில் அவை இரத்த கலரையான போர்களாகவும் வெடித்திருக்கின்றன கசில்டா தமது அமைதியான எளிய வாழ்க்கை மூலம் தம்மை படைத்த இறைவனுக்கு விசுவாசமாய் இருந்தார் இவரை போன்று நாமும் கிறிஸ்தில் விசுவாசம் கொண்டு வாழ்வும் அதன் வழியாக இரு அருளை பெறுவோம் தூய கசில்டா எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்